வணக்கம். மீடியாவிலேருந்து வந்தவங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இது வந்து 32வது ஆண்டு பட்டமளிப்பு விழா ஸ்ரீ பாலாஜி டென்டல் காலேஜோட ரொம்ப சிறப்பான ஒரு செரிமனி. நம்ம காலேஜ் தொடங்கி 1989இல் பாலாஜி டென்டல் காலேஜ் தொடங்கினோம். இப்போ வந்து வருஷம் 2025 ஆகுது. இது வரைக்கும் 31 பேட்ச் பட்டம் சென்று வெளில வெளில போயிருக்காங்க. இது 32வது பேட்ச். இதில் சேரும்போது பசங்க 100 பேர் சேர்ந்தாங்க. 5 வருஷத்தான கடுமையான பயிற்சி கழித்து இப்போ 84 பேர் வெற்றிகரமாக உங்கள் பட்டத்தை 5 வருஷ பிடிஎஸ் கோர்ஸை முடிச்சுட்டு இன்றைக்கி பட்டம் வாங்குறாங்க. இது பிடிஎஸ் மட்டும் இல்லாமல் எம்டிஎஸ் நாங்கள் ஆரம்பித்து இந்த காலேஜில் 24 வருஷம் ஆச்சு. இது 25வது வருஷம். ஸோ எம்டிஎஸ் படிக்கிற பசங்க, பிள்ளைகள், இவங்க டாக்டர்ஸ், இப்போ இனிமேல் பசங்க நான் சொல்லக்கூடாது, 25 டாக்டர்கள் இன்று எம்டிஎஸ் பட்டமும் வாங்குறாங்க. இது இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக கோல்டு மெடல் வாங்கினவங்க, சில்வர் மெடல் வாங்கினவங்க, டாப்பர்ஸ், பிடிஎஸ், எம்டிஎஸ் இல்லை டாப்பர்ஸ்க்கும் இன்றைக்கி வந்து நம்ம சிறப்பிக்கிறோம். இதுக்கு சீஃப் கெஸ்ட் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராகுல் ஹெக்டே. டாக்டர் ராகுல் ஹெக்டேங்கிறவர் வந்து டென்டல் கவுன்சில் ஆஃப் இந்தியா, இந்தியாவை நம்ம நாட்டோட ஃபுல் டென்டல் எஜுகேஷனை கண்ட்ரோல் பண்ணுறது dental council of India, health மினிஸ்ட்ரியோட ஒரு விங், அதோட மெம்பர் டாக்டர் ராகுல் ஹெக்டே. அவர் வந்து இன்றைக்கி சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காரு. இந்த ப்ரோக்ராமை சிறப்பிக்கிறதுக்கு எங்களோட சேர்பர்சன் டாக்டர் ஜே ஸ்ரீநிஷா, இவங்க தான் எங்கள் காலேஜோட சேர்மன். அவரும் அவங்களோட ஹஸ்பண்ட் டாக்டர் மிஸ்டர் இளமாறன், அவர் வந்து டைரக்டர். அவங்க ரெண்டு பேரும் வருகைக்காக தான் காத்துட்ருக்கோம். அவங்க வந்தவுடனே இந்த ப்ரோக்ராம் நாங்கள் தொடங்க போகிறோம். ஏதாவது டவுட் இருக்குங்களா? புரியலைங்க. ஸ்டூடெண்ட் பிளேஸ்மெண்ட், ஆமாம், இங்கே வந்து பிளேஸ்மெண்ட்னும் போது பார்த்தீங்கன்னா பசங்க வந்து சொந்தமாக கிளினிக் ஆரம்பிக்கலாம், கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலில் சேர்றாங்க. நிறைய பேர் இப்போ ரிசர்ச்சில், ஆராய்ச்சியில் இறங்குறாங்க. ஃபாரின் கண்ட்ரீஸில் கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலில் போகிறாங்க. துபாய்க்கு, மிடில் ஈஸ்ட்டுக்கு போகிற டாக்டர்ஸ்க்கு ஜாஸ்தி. ஸோ பிளேஸ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்களது வந்து ஆல்மோஸ்ட் 100% பிளேஸ்மெண்ட் சொல்லுவேன் நான். நாங்கள் எடுத்து ட்ராக் ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 5 வருஷத்தில் பிளேஸ்மெண்ட் இல்லாத டாக்டருங்களே கிடையாது, எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. Placement is been very successful. NIRF ranking, government of India கொடுக்குற ரேங்கிங்கில் பாலாஜி டென்டல் காலேஜ் வந்து 338 நேஷனல் காலேஜஸில், இந்தியாவில் 338 காலேஜ் இருக்குது, அதில் 27வது இடத்துல இருக்குது. கவர்மெண்ட் வந்து 50 பெஸ்ட் காலேஜ் மட்டும்தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நாங்கள் 27வது இடத்துல இருக்கோம். அந்த 27வது இடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறது 32 காலேஜ், அதில் வந்து 5 காலேஜ் முதல்ல டாப் 5 காலேஜில் பாலாஜி டென்டல் காலேஜ் இருக்குங்க. சார், இது வந்து எம்பிபிஎஸ் என்னோட சாய்ஸ் தான் சார். இப்போ படித்து முடிச்சோடனே பிடிஎஸ் சிறந்ததா, எம்பிபிஎஸ் சிறந்ததா, இது சிறந்ததெல்லாம் கிடையாது. இது ஒரு கலை. இதுக்குன்னு விருப்பப்பட்டு சேர்ற பசங்க தான் இப்போ ஜாஸ்தி. ஒரு காலத்தில் எம்பிபிஎஸ் இல்லைன்னா பிடிஎஸ் போனவங்கன்றது இல்லாமல் இப்போ எனக்கு நான் சின்ன வயசுலேயே பிடிஎஸ் தான் படிக்கணும். நிறைய வர மாணவர்கள்லாம் அதை விருப்பப்பட்டு தான் வந்துட்டு இருக்காங்க.
கேர்ள்ஸ் பாய்ஸ் எவ்வளோ வராங்க சார்?
இங்கே வந்து கேர்ள்ஸ் ஜாஸ்தி. இப்போ வந்து கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 72% கேர்ள்ஸ் இருக்காங்க, 28% பாய்ஸ் இருக்காங்க. ஓகேங்களா? வணக்கம், thank you.
Mic.